திருத்தங்கல் பகுதியில் இலவச கையேடுகளை வழங்கிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் பகுதியில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பொதுத் தேர்வில் எளிதாக வெற்றி பெறுவதற்கு தலைசிறந்த கல்வியாளர்களால் உருவாக்கப்பட்ட வெற்றி நமதே என்ற வழிகாட்டி வினாவிடை தொகுப்புகள் அடங்கிய கையேடுகள் வழங்கும் நிகழ்ச்சி சிவகாசி சட்டமன்ற தொகுதி திருத்தங்கல் மேலரத வீதியில் உள்ள விஸ்வகர்மா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கி இலவச கையேடுகளை வழங்கி அரசு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதற்காக கையேடுகள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்களை பெற்று சிறந்த கல்லூரிகளுக்கு செல்வதற்கு வழிகாட்டியாக அமையும். கல்விதான் பெற்றோர்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடியது. ஆகையால் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். செல்போன் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என கூறினார்.